சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அத்தாடி பாருங்க அசந்து போய் நின்றாளா. அத்தாடி பாருங்க அசந்து போய் நின்றாளா. அழகான பொண்ணுதான் அழகான கண்ணுதான் அழகான பொண்ணுதான் அழகான கண்ணுதான்.
இந்த ரெண்டு சபையில ஒரு பொம்பளை எவ்வளவு ரப்பு இருந்தா ஆம்பளைய ரப்பு எடுத்து பேசிக்கிட்டு இருக்க. மிஸ் ராதா செல்வி,
ம் சொல்லுங்க தங்கராஜ். ஏன்டா அப்படின்னு ஆட்டத்துக்கு வந்து ஆம்பளை மாதிரி வா ஆடு கட்டிக்கிட்டு கிடக்குற? வந்த மாதிரி ரெண்டு விஷயத்த நல்ல விஷயமா பேசி நம்ம போன மாட்டோம்ல.
இல்ல என்னமோ ஒரு விஷயம் சொன்னீங்க.
வாதா செல்வி வாதா செல்வி சொல்லுங்க முதல்ல.
இல்ல என்னமோ ஒரு விஷயம் நான் கேட்டுதான் இருந்தேன். அவன் தரித்திரியா என்கிட்ட வந்து மாட்டியாண்டு அதை நான் சொல்லணும், உன்கிட்டயும் போய் நான் மாட்டேன் பாரு.
அதுதான் தலையெழுத்து.
ஒரு பொம்பளை சபையில முத வாயை கொஞ்சம் அடக்கி பேசணும்.
ம் வாயை அடக்கணும்னா நீ ஏறி அடிச்சு யாரக்கா வச்சு விட்டு போயிருவ.
நீ என்னடி ஒரு ஆள் மசுரா?
நீ என்னடா பெரிய ஆளு மசுரு, நீ என்ன பெரிய தோடு மசுரு?
நீ என்ன பெரிய புதுக்கோட்டை பூலாண்டாவியா? ஏ நீ எல்லாம் அஞ்சு பைசாவுக்கு பெற மாட்ட.
முதல்ல ஏட்டா வெண்ண, நீ எல்லாம் பத்து பைசா உங்க தேர மாட்ட.
உன்னையெல்லாம் மூணு நிமிஷம் உத்து பார்த்தாலே மூத்திர மயிர கூட உள்ள ஓட்டி ஓடிய போயிருவியா?
உன்னையெல்லாம் ரெண்டு நிமிஷம் உத்து பார்த்தாலும் எனக்கு நீர் கடுப்பு கிளம்பு. நீ என்ன தவறா பேசுற?
உன்னையெல்லாம் பாக்குறப்ப நாலு கிலோ பச்சை மிளகாய ஒத்த ரூபாய்க்கு வாங்கி நடு ரோட்ல ஓட்டு இதுல வச்ச மாதிரி இருக்கு.
நீ எல்லாம் ஒரு வாக்கி தான் பச்சை மிளகா, நான் கார் வாக்கி பச்சை மிளகா வாங்கி அம்மில அரைச்சா அரைச்சா ஆக உண்டு. சரவணகுமார் வாயில தள்ளி விட்டு போயிருவேன்டா.
ஏன்டி வாத்தா புடிச்சு அவகிட்ட போற? நீ கட்டி ஏற பப்புனுக்கிட்ட வா.
என் ஆத்தா புருஷன் தான்டா.
என்ன ஒரு ஆளு மனுஷரு
மரியாதை இல்லை உனக்கு.
ஆனா லூசு.
என்னடா ஆத்தா புருஷனா?
விடுறா.
சரி, நீ விருப்பப்படுற அதையும் கட்டுறேன்.
ஏ சித்தப்பா, ஏ நம்ம மாமியாலே விடக்கூடாதுடா.
எடு விளக்க மாட்டேன்.
இவ்வளவு ஒத்துக்கிட்டா நமக்கு என்ன வலிக்குது?
ஏ, இவளுகளை காட்டி மாமியாண்டா நல்லா இருக்காளே.
உன் லட்சணம் தெரிஞ்சுதா?
என்ன ஒரு ஆளு மனுஷரு?
ஒரு லட்சணம் தெரிஞ்சுதான்டா ஆத்தா புருஷன் சொன்ன முதல்ல.
ஏ யாரு ஓ ஒரிஜினல் புருஷனே வந்திருந்தாலும் ஆறு மணி வரைக்கும் உனக்கு நான் இப்ப ஒர்க் பண்ண வந்திருக்கேன்.
யாரா நீ முதல்ல? நீ யாரா?
ஒர்க்கு புருஷன்
நீ நல்ல மனுஷன். அஞ்சு ஆறு மணி வரைக்கும் ஒர்க் பண்ற புருஷன். மறுநாள் காலையில நீ ஒர்க் பண்ற பாப்ப முதல்ல.
என்ன ஏன் முன்னாடி ஊமை குத்தாலும் இதுல குத்த மாட்டாளா?
என்ன தெரியுது இல்ல?
தெரியுதுல,
குத்து வாங்குவோம்னு தெரியுது இல்ல? அப்ப வாய் பதனம் கை பதனமா பொத்திக்கிட்டு போகணும் முதல்ல.
குத்து வாங்குவோம்னு தெரிஞ்சு யாரமா
அப்ப இங்கிட்டு வாடா முதல்ல. பின்னாலே போகாம பின்காத்தி பேல பின்னாலே போகாத.
கை பதன வாய் பதன பொம்பளைக்கு பொறுமை முக்கியம்.
ஆம்பளைக்கு மேல அடக்கத்தன்மை முக்கியப்படா.
ராதா செல்வி, நம்ம ஒரு பொம்பளைன்றத உணர்ந்து நீ பேசிக்கிட்டு இருக்க.
என்னடா தொங்கராஜு? இல்ல அப்பப்ப கம்பெனி போடுவேன்.
புருஷன் முன்னாட்டுல வீட்டுல வச்சுக்க, இங்க வந்தா பப்புடுத்த
எல்லாத்துக்கும் கம்பெனி போடுவியா?
ஏன் புருஷன் உனக்கு மட்டும் புருஷனாடா?
என்னது அத நான் சொன்ன நீ கொதிக்கிறடி.
உனக்கு மட்டுமா புருஷன்? அவன் ஊருக்கே புருஷனா இருக்கானடா.
யாரு உனக்கு என்னத்துக்கு இப்ப
யாரு? ஏய் வாய் பதன கை பதன பேசாத முதல்ல இடத்த காலி பண்ணு. உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
எதுக்கு
உன்னைய பார்க்க நான் வந்திருக்கேனா, என்னைய பார்க்க நீ வந்திருக்கியாடா?
சம்பந்தம் வேணா படுத்தி பாரு.
என்ன சம்பந்தப்படுத்த போற?
என்ன ஆம்பளை போல மட்ட தட்டியா பேசிக்கிட்டு என்ன?
பொம்பளை நீ மட்டம் தட்டி பேச வைக்கிற?
ஆண்கள் இல்லாமல் உன்னால ஒரு இன்ச்ச கூட நகட்ட முடியாது, புரியுதா?
ஒன்னால ஒரு பத்து நிமிஷம் கூட ஒண்ணும் பண்ண முடியாது. முதல்ல என்ன பட்ச தொங்கராஜு
மிஸ் சோதா செல்வி, கைத்தொழில் ஒன்றை கத்துக்கொள், கவலை இல்லை ஒத்துக்கொள் இருக்கியா?
கற்க கசட கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்லியிருக்காங்கடா.
துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி உன்னை தூக்கி போட்டு அதுல மிதின்ற போறேன்.
ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்புன்னு சொல்லியிருக்காங்கடா.
அப்படியா? வானாகி மண்ணாகி ஒளியாகி ஊனாகி உன்னோடு எல்லாம்
ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரை பொண்ணாங்க சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம், நீ மதியாத தலைவாசல் நிற்க வேண்டாம். விளக்கண்ண கருப்ப
ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவு வாடி நிக்குவாங்க கொக்கு, நீ விழுந்துகிட்டு நக்கு.
நக்கிறது ஓ வேலைடா, நக்கிறது ஏன் வேலை இல்ல.
ஆள் பேசுற வந்து
நீ நீ வேணா நக்கி பாடுற, நக்கி நாராயணா
ஐயா மண்டை மைத்த கொடுத்து ஆக்குவே படுத்துறான்.
மண்டை வைத்ததாடா பாத்திருக்க.
ஏண்டி ஒட்டு மசூர் வச்சு ஊரே மாத்திர லூசு முண்டை, உனக்கு மண்டையில ஒட்டு மசூர்
பப்புனு உக்காளி சூப்பரா.
வெறுநாடு பிய தின்ன மாதிரி யாருக்கு லூசு பையன் நான் முதல்ல முதல்ல.
அப்படி பேசுற சித்தப்பா கண்டார ஒளி
ஏய் அடக்கமா பேசுறேன்.
லூசு தாண்டி.
ஏய் மண்டே விட்டியா புகஞ்சு போயிருவேன், ஞாபகத்துல வச்சுக்க.
என்ன நாங்க பல மண்டை வச்சு முளைக்க வச்சிருக்கோம்.
அது தெரிஞ்ச விஷயம் தானே. பல மண்டை கிட்ட மாட்டிட்டு தானே இப்ப ஒத்த மண்டை கிட்ட மாட்ட முடியாம உட்கார்ந்து இருக்கிற.
நீ கொஞ்சம் அழகா இருக்க அப்படின்ற காரணத்தினாலதான் நான் பேசிக்கிருக்கேன்.
இப்பதான் நான் பப்புனு அப்ப செருப்பு அடிக்க போறேன்.
சரி சரி சரி.
ஏப்ப உனக்கு ஏன் வேர்த்து வடியுது?
அன்பே, நீ ஒரு தேன் அருவி, உன் புடவைய நான் உருவி,
அருவி அருவி உருகுடா. நீ நல்ல மனுஷன், புடவை உருவி போடுறா.
உள்ள இருக்குது ஒரு கருவி, அதை உன்னிட நான் சொருவி இருக்கும் ஒரு பிறவி.
வெயில வச்சுக்க. இங்க சொருவினா உனக்கு ஊமை குத்துவாங்கடா.
ஏன் உனக்கு வலிக்குது? பேசு அன்பே லட்டு, என் ஆட்சி அவித்த எதுக்கு ஓ புருஷன் என்ன போட்டு நோட்டத்துக்கு லூசு முண்டை.
பேச மாட்டேன். லட்டு என்னைய பிடிச்ச நொட்ட வாடா வாடா முதல்ல.
கவிதடி அன்பே லட்டு, என் ஆட்சி அவித்த புட்டு, என் அகத்துக்கீரை கட்டு, என் காஞ்சிபுரத்து பட்டு, என் கழுவாத தட்டு, என் சிப்பிக்குள் இருக்கும் முத்து, என் அரளி பூங்கொத்து, என் சாரா பாம்பு நுழைய போகும் உன் புத்து, உன் பருப்ப கடையும் என் மத்து, நீ மட்டும் ஓகே சொன்ன ஓத்தா தாண்டி நமக்கு அத்தை, லேசா நான் ரெண்டு குத்து குத்த ஐயா ஐயா அப்படின்னு கத்த, அதோட நீ செத்த.
லட்டு புட்டே புட்டே தட்டு பட்டு தட்டு முத்து கொத்து புத்து மத்து. ஓ சாரப்பா குத்த. நீ சொன்னியடா இப்ப சார பாம்பு புத்தேன்னு சொன்னிய. இந்த புத்துக்கேத்த சார பாம்பு அங்கே உட்கார்ந்து இருக்க.
அது மொன்ன பாம்பா போச்சுடி.
ஓ சார பாம்பை கொண்டு எங்க விடா முதல்ல.
ஏ சித்தப்பா, இத பார்க்க உனக்கு இது கவிதை வருதா?
என்னடா சொல்லு, என்ன ஏன் கவிதை எனக்கு தெரியாதாக்க?
நாங்களும் சும்மா இல்ல, கவிதை பிரியர்கள் பேசுவோம். என்ன
நீ இப்ப பேசுறீல, நானும் பேசுறேன்டா.
என்னப்பா?
தலையில வைக்கிறது பூ, ஒயின் ஷாப்ல வைக்கிறது ஆப்பு.
சரி,
இப்படி நீ பேசிக்கிட்டு இருந்தா உனக்கு வரும்டா செருப்பு.
மெடிக்கல்ல விற்கிற உப்பு.
ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? நீங்க ரெண்டு பேரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு. நீங்க பக்கம் டான்ஸ் தான் நான் ஏய் இடத்த காலி பண்ணிட்டா ஓட பொத்திட்டு போட.
நாங்களும் கவிதை போல பொத்துக்கிட்டு மாற.
என்னடா ஓயாம அடிக்க வர?
ராதாச்செல்வி, பொம்பளை புள்ள லட்சணமா இருந்துக்கோ.
ஏண்டா என்னடா இந்த கை நீட்டுல பழக்கம் வேணாலும் அது ஈழா வேணாலும் அவன்கிட்ட வச்சு ஓட்டு.
இந்த நீ உருட்டுறது யாராவது புடிங்க.
மத்தவங்க நுனி நரம்ப வெட்டி விட்டு போயிருவேன்.
நீ வர வேண்டிய தெரிஞ்ச கிளட்டி பிரிச்சு கூட வச்சுட்டு
தெரியுதுல்ல? அப்ப பயந்த நானே பயந்த நானடா.
பயந்து இல்ல, நீ வாட்டுக்கு களவாண்டு போயிட்டா நான் காலை
வேற என்ன
டேய் மகனே,
கடந்து
கருமத்தை கராரு. நான் என்னடா பண்ண போறேன் முதல்ல?
சித்தப்பாட்ட கடை வாங்கிக்கிறா.
அதுவே கடல் நாட்ட ஓடிக்கு இருக்கு. ஏன்டா மிஸ் ராதாச்செல்வி, ஆயிரம் இருந்தாலும் ஒரு ஆண் பிள்ளை,
ஏய், உனக்கு இந்த இடத்துல என்ன வேலை முதல்ல? மிஸ்டர் தங்கராஜ் அப்படிங்க. இப்ப ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெண் பிள்ளை, பெண் ஆண் அடக்க உடக்கமா இருக்கணும்.
பெண் அடக்கமா இருக்கணும். தாய்மார்கள் எவ்வளவு லட்சமா உட்காந்துருக்காங்க.
தந்தைமார்களை எவ்வளவு அடக்க உடக்கமா உட்கார்ந்துருக்காங்க. அவங்க மூத்திரத்தை வாங்கி மூணு கை குடுறா.
நீ எல்லாம் ஒரு மூத்தத்தை நீ குடி, நீ குடி.
அவங்க மூத்திரத்தை வாங்கி மூணு கை குடி.
யாரு மூத்தத்தை?
ஆம்பளை மூத்திரத்தை என்ன?
சிவசிவா சிவசிவா. பொம்பளை மூத்தத்தை குடிக்க சொல்றியா? நான் குடம் குடமா கூட குடிப்பேன். ஆம்பளை மூத்தத்தை மட்டும் குடிக்க சொல்லாத. அவன் ஆளுக்கு ஒரு பிராண்ட போட்டு உட்காந்துருப்பா, தலை மசர் வலிக்கும். சீ
நான் எதுக்குடா அப்படி போகணும்? என் பொண்டாட்டி இருக்கையில.
ஏப்பா நீ மூடுப்பா.
நான் உன்னை கேக்குறேன், அப்ப குடிக்கிற ஆளை நீ திருத்தணும்ல?
அது வந்து நான் சொல்ல முடியாது, ஏன்னா நானே ஒரு குடியார மட்டும் தான்.
ம், என்ன சொல்ல முடியாது? சீ, உனக்கு வெக்கமாவே இருக்காதா?
ஏமா எதுக்குமா வெக்கம்?
ஆ,
பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. இதை ரெண்டு மட்டும் பண்ணாம இருந்தோம்னா வாழ்க்கையில.
பண்ணாம இருந்தோம்னா?
ஆனா எந்த நேரத்துல உண்மையை பேசணும் அங்க மட்டும் தான் பேசணும்.
ஆமா
எல்லா நேரமும் பேசினாலும் நம்மள பொழந்து கட்டி பொங்க வச்சிருவாங்க தெரியுமா?
தெரியுதுல. ஆ
அதுக்காக நான் விட்டு கொடுத்து போக மட்டும் நினைக்காத.
ஆ ம், ஆமா.
தாய்மார்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆண்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஆனா உனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க இங்க தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன?
நீ பெண்கள் தானே சப்போர்ட் பண்றீல, ஏங்க உனக்காண்டி இங்க இருக்கிற பெண்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஆமாங்க. ஆ ஆ பண்ணுவாங்கல்ல.
நெசமாவா?
எவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்காங்க. என் பெண் வர்க்கம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சரி, எங்க உனக்காண்டி சப்போர்ட் பண்ற பெண்களை யாரையாவது கொலை ஓட சொல்லு, உனக்கு ஆள் இருக்கு நான் ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ போடுங்கத்தா, கொலா போடுங்கத்தா. ஆ, அப்புறம் சொல்றிய என் சிங்கம் போட்டுருச்சுல.
ஓத்தா மேல பேச படுத்துரு, நாடகத்தை கெடுக்காத முன்ன உட்காந்து.
சரி, என் வர்க்கம் கொலா போட்டுருச்சு. உன் வர்க்கத்தை ஏதாவது பண்ண சொல்லி பார்ப்போம் முதல்ல.
இரு இரு, அந்த ஆத்தா காலில் நான் விழுந்து கூட கும்பிடுறேன். அந்த ஆத்தா பெண் என்று நிரூபிச்சு கொலை ஓட்டாங்க. நீ பொம்பளை தானே, நீ கொலை ஓடு.
ஆமா,
என்னடி ஊழடுற முண்டை, கொலவை ஓடு.
எனக்கு வராதுடா.
ராதாச்செல்வி, ஒரு பெண் குலவை விடத்திறன் அந்த வம்சத்துக்கு அவமானம்.
என்ன? ம், ஆமா, கட்டி கொடுக்குறாங்க.
உன்னை ஒரு வீட்டு கட்டி கொடுக்குறாங்க. அங்க போய் புது வீட்டுல பால் காய்ச்சறப்ப என்ன பண்ணணும்?
கொலை போடணும், போ போடணும்.
பால் பொங்குறப்ப பொங்க வரணும். தலை பொங்கல் வச்சு பொங்கல் பொங்குறப்ப குலவை ஓடணும்.
அப்படியா?
குலவை ஓடு சிம்பிள்.
ம், நாக்கு நீங்க நல்லா நாக்கு ஆட்டுறீங்களே.
நாக்க ஆட்ட நல்லா கத்துக்கிறான். இப்ப இந்த குலவோட நீ போட வேணாம்.
ஆ ஆ எப்படிடா?
உனக்கு சிம்பிள் கொஸ்டின். நான் போடுற குலவை ஆம்பளை குலவையா பொம்பளை குலவையா?
ம், அது எப்படிங்க கண்டுபிடிக்கிறது? நாக்கு இப்படி ஆடுனுச்சுன்னா பொம்பளை குலவை.
இது வந்து பொம்பளை குலவை. ஏன் தெரியுமா பொம்பளை நாக்கு இப்படி ஆடுது?
ஏன் வேண்டாம்,
இங்க நாக்க பாரு எப்படி ஆடுது. என்ன ஆடுது தெரியுமா?
இப்படி ஆடுது என்ன அர்த்தம்?
வேணாம் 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 வேணாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இது வேண்டாம், இது வேண்டாம் வேண்டாம் உனக்கு.
இது பொம்பளை குலவை.
ஆ சரிங்க.
அப்ப ஆம்பளை குலவை நேரா திரும்பங்களேன்.
அது ஆ போடா போடா, ஓச்சியில் கிடச்சா நல்லா போடுவேன்.
ஏய், நானே எச்சிக்கல
ஆமா, காரமாக முடிச்சவன.
அப்படி பேசாதீங்க.
ஆ ஆம்பளை பிள்ளை அடக்கம்.
பொம்பளை பிள்ளை நீ லட்சணம் இருக்கல, நீ பேசுறல, பேசிட்டல, வா பேசி பாப்பா.
நீ பேசல பேசல பாப்போமா?
ஆமா வா பேசி பாப்பா.
ஆமா ஆமா.
பாப்போமா இல்ல அடி வரட்டு கல்லட்டாடே வாரியா சங்குக்கு அப்படியே நெல்லு பிரிச்சுவேன். வரட்டு கல்லட்டாடே வாரியா சண்டைக்கு கலத்தா ஆசை முட்டிதான் பாரு, கலத்தா ஆசை முட்டிதான் பாரு.
ஆ சும்மா ரெண்டு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, சும்மா ரெண்டு சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே, அந்த குட்டையை கொட்டையை ஆட்டிக்கிட்டு கொத்தாரு நானே.
ரோட்டுல தான் போகுச்சா வண்டி வண்டி, ரோட்டுல தான் போகுச்சா வண்டி வண்டி, மூடிக்கிட்டு உள்ள ஓடி மொட்டை குண்டி.
நாலு மூணு ஏழு தங்கராஜ், நாலு மூணு ஏழு. அத
சிரம கம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர, சிரம கம்மாக்குள்ள கிடந்துச்சான் கோர. இவங்க பாவிய பாவாடைகளை பார்த்தா இத்த கண்டு சார
அடேங்கப்பா, குளத்துல கிடக்குது கழுத்து, குளத்துல கிடக்குது கழுத்து. சும்மா ஐயா சோழ குருடி.
புண்ணியமூர்த்தி வாமா அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர கோபாலு ஐசியம்மா எதுக்குறாங்க தண்டாளு அம்மானு வேணாண்டா கோவம்.
அதான்டா போட. ஏய் ஏய் ஏய், என்னடா புடிங்கிட்டே கிடக்குற?
இதுதாண்டி மயிறு உடுங்கி ஆட்டம்.
ஏண்டா புடுங்கி பொண்ணு பழமாடா?
பப்புனு என்னத்த பண்ணாண்டா நல்லா தான் மைத்த புடுங்கன்னு பேசணும்.
காலைல சொல்லுவாங்கடா.
நாலு மூணு ஏழு நீ யாரையும் முடிச்சு கேளு.
ஒன்றுமையாச்சு.
சித்தி கோவப்படா சித்தி,
என்ன மைன? ஆமா மைன,
இருடா சித்தி தானடா.
சித்தி மயன் தானே.
நீ சித்தப்ப, நான் உனக்கு மயன், ஓ மொண்டாட்டி சித்தி.
ஆமா, என்ன கேப்ப?
நான் பால் கேட்க மாட்டேன், நீ வத்து மாடுன்னு தெரியும்.
ஏன் கேட்க?
அப்பாட்ட வந்து லப்பர கடிக்காம குடி ஓடியா.
அதை ஏற்கனவே குடிச்சு காலி விட்டாரா நாசம். குளிச்சாமி உன் வாய்க்கு லப்பரை மாத்தி விட்டா புது லப்பரை.
சொல்லுங்க மாமா.
ஏன்னா nadgam நல்ல nadgam.
நல்ல nadgam.
ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் சீருகலங்க இங்கு வாழணும்.
சோழவனத்தில் ஒரு சோடி குயில் முழுக்க
சிந்து பாடணும்.
உள்ளுக்குள்ளே பக்கத்திலே
உள்ள
கண்ணில் படும் கட்டழகி அம்மாடி என்ன சொல்ல நூறு வருஷம்.
ஒரு வருஷம் ஏ சித்தப்பனு வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும். என் சித்தப்ப என்னைக்குமே நல்லா இருக்கணும், மனசுக்கு தான் என்னைக்குமே பரிசு.
சரி மாமா, உங்களை பார்த்தா எனக்கு காதல் வச்சு, என்னை பார்த்தா உங்களுக்கு காதல் வந்துருச்சா?
அதனால ஹலோ முறையை மாத்தக்கூடாது.
ஆமா.
ஆ சிரமம் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு ஐயா அவர்கள் சார்பாக இன்று பிறந்த நாள் விழாக்கானும் அன்பு சித்தப்பா சரவணகுமார் அவர்களுக்கு ரூபாய் அன்பளிப்பாக வழங்கிய அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி நன்றிங்க நன்றி. அதனால இதோ கதையின் சாராம்சத்திற்கு இணங்க நான் காதலிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளேன்.
ஆத்தாடி,
அதனால இந்த பாடலை டெடிகேட் பண்றேன்.
என்ன பாட்டு?
நான் பூஜையில
புது பாட்டா?
பக்கத்துல வைப்பு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியை உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். வராக நதிக்கரவோ ஒரே ஒரு பார்வையை பார்த்து புறாவே நில்லன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியை உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கரவோரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்தேன்,
புறாவே நின்னு சொல்லே.
கண்ணாவல் ஓடி மறைஞ்சு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இனிக்கும். பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இனிக்கும். பறந்து வந்து விருந்து கொடு, மயக்கத்துக்கு மருந்து ஒண்ணு கொடு கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு. காவேரி காரையில் மரமாயிருந்தா
பேருக்கு வாசமடி. ஓ
இரண்டும் தாவணியானால் காதல் வலிக்குமடி. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. வராதே நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்தேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. நீ என்ன கடந்து போகையிலே
நிழல பிடிச்சுக்கிட்டேன்.
நீ என்ன கடந்து போகையிலே நிழல பிடிச்சுக்கிட்டேன். நிழலுக்குள்ள குடியிருக்க உடம்ப விட்டு உசுறு மட்டும் தள்ளி நிக்க, கிழிஞ்ச நெஜ எதை கொண்டு நானும் தைக்க. ஒத்தவிழி பார்வை உதிரத பார்த்து தாப்பா தெரிச்சிருச்சே, தாப்பா தெரிச்சிருச்சே. கண்ணு தக்கு தக்கு தக்குக்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நல்லன்னு சொன்னேன், கண்ணாவல் ஓடி மறைஞ்சு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். தந்த தந்த நர தந்த நர தந்த தந்த நர தந்த நர ஓ ஐயா நர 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 நர.
உங்களை பார்த்தா.